மக்களே, சாட்டர்டே எபிசோட்ல என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு அப்படின்றது கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி சில நிகழ்வுகள் நடந்திருக்குது. நீங்க எல்லாம் பயங்கரமா ரோஸ்ட்டுக்கு தானே எதிர்பார்க்குறீங்க. நல்லாவே ரோஸ்ட் பண்ணியிருக்காரு விஜேஎஸ். பயங்கரமான ரோஸ்ட். அது எபிசோடு பார்த்தீங்கன்னா நீங்க அவ்வளோ மகிழ்வீங்க. அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணியிருக்கார். அந்த தகவலை பத்தி தான் பார்க்க போறோம். யாருக்கு கைத்தட்டல், என்ன மாதிரி சம்பவங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாதவங்க லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு இந்த வீடியோவை மேலும் மேலும் பல பேருக்கு போய் சேர்றதுக்கு உதவியை பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இன்னைக்கு அரங்கம் அதிர்ந்த நபர்கள் யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கானா வினோத்துக்கு வார வாரம் கைத்தட்டல் வருது. அந்த வகையில் இந்த வாரம் கேப்டன் வேற. கேப்டனுக்கு கைத்தட்டல் இல்லாமல் இருக்குமா? கானா வினோத்துக்கு கைத்தட்டல் கிடைச்சிருக்கு, திவ்யா கணேஷுக்கும் கைத்தட்டல் கிடைச்சிருக்கு, கனிக்கும் கைத்தட்டல் கிடைச்சிருக்குன்ற மாதிரி இந்த மூணு நேம்கள் தான் நமக்கு சொன்ன தகவல்கள். இதுல சேனல் என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்னு தெரியல. இந்த மூணு பேருக்கு வந்ததாக தகவல் வருகிறது. இது ஒண்ணு. அதை தாண்டி இன்னைக்கு எபிசோட்ல சாண்ட்ராவோட டாபிக் நீங்க ப்ரோமோ டூல பார்த்துருப்பீங்க. பயங்கரமான ரோஸ்ட், வேற மாதிரி செய்யறாரு அப்படின்ற மாதிரி பில்டப்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி ஒன்னுத்தையும் கிழிக்கல, அப்படி ஒன்னுத்தையும் பண்ணல விஜய் சேதுபதி சார், ஒண்ணுமே பண்ணல. அது ஜஸ்ட் வந்து அட்வைசஸ் தான். அவங்க சொல்றாங்க கேட்போம், ஓ அப்படியாமா, ஓகே, ஓ இது இப்படியா, ஓகே. அது அதான் சொன்னோம்ல, எதுக்கு அதுக்கு இதுக்கு அதை தான் பண்ணார் அவரு. ஆக்சுவலா இன்னைக்கு அந்த எபிசோட்ல அதான் இருக்க போகுது. எதுக்கு அதுக்கு இதுக்கு தான் சார் அப்படின்ன மாதிரி அவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறாங்க. இவர் உட்காந்து கேட்க போறார். ஸோ ஷோ பார்த்துட்டு வந்தவங்க சொன்ன கருத்து என்னன்னா, கிட்டத்தட்ட அது ரெண்டரை மணி நேரம் போச்சான். More than two hours Sandra topic மட்டுமே மோர் தேன் டூ ஹவர்ஸ்ல போயிருக்குதான். நான் நினைச்சு பாக்குறேன், எப்படா உட்காந்து பாத்தீங்க அந்த ஷோவை? உட்காந்து நம்மளே சாண்ட்ரா சாண்ட்ரா நமக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு. ரெண்டரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து பாக்குறவனோட நிலைமையை யோசிக்கும் போது ரொம்ப பரிதாபமாகவும் பாவமா தான் இருக்குது. அதுல வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி ரோஸ்ட்லாம் கிடையாது. சாண்ட்ரா கேட்டுக்கிறாங்க, ஓ அப்படியாமா அப்படின்ற மாதிரி அவர் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்திருக்கிறார். இதே வேற யாருன்னா உட்காந்து பண்ணியிருந்தாங்கன்னா வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருப்பாரு. ஸோ நம்ம எதிர்பார்த்தது தான். அவர் தான் ப்ரோமோ ப்ரோமோவிலே வாக்குறுதி கொடுத்துட்டாருங்க. ப்ரோமோவிலே என்ன சொன்னாரு, நம்ம அவங்கள கேள்வி கேட்க போறதில்ல, என்னன்றது மட்டும் கேட்க போறோம்னு தானே சொன்னாரு. அப்பயே தெரியலையா அவர் ரோஸ்ட் பண்ண போறதில்லன்றது அவர் க்ளூவே மொத ப்ரோமோல கொடுத்துட்டாங்க. அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அதுக்கு சாண்ட்ரா அவங்க தரப்புல இருந்து பதில்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒண்ணு, ஓகேவா? அடுத்ததாக என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டிஸ்கஷன், கானா வினோத்தோட கேப்டன்சி டிஸ்கஷன் இப்போ நீங்க ஒரு ப்ரோமோல பார்த்துருப்பீங்க. அதுல வந்து திவ்யா கணேஷ் ஒரு குற்றங்கள் வைக்கிறாங்களே, அந்த குற்றங்கள் கூட யாரால வரும்னா இந்த கிளீனிங் டீமால வரும், பார்வதி மற்றும் சாண்ட்ராவால தான் வரும். அதுல கானா வினோத்துக்கும் கஷ்டம். ஏன்னா சாண்ட்ராவை ஆல்ரெடி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க, ஹேண்டில் பண்றது ஒரு ரீதி. பார்வதி என்ன வேலை சொன்னாலும் கேட்கறது கிடையாது, செய்யறது கிடையாது. எப்படி என்ன வேலை சொன்னாலும் செய்யறது இல்லை, கேட்கறது கிடையாது. எதா இருந்தாலும் கேள்வி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வாதம் பண்ணிட்டு அவர் கானா வினோத் பேசினதுக்கு அப்புறம் தான் போய் வேலை செய்வாங்க. அந்த அளவுக்கு தான் பார்வதி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதான் இங்க ஒரு கேள்விக்குறியா. ரெண்டு இடத்துல கானா வினோத் கேப்டன்சில ரோஸ்ட் உளுந்திருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த ஒரு மேட்ரு இருக்குல்ல, அந்த வேலை செய்யாத இடம், அந்த ஒரு மேட்ருலையும். ஆனா கானா வினோத் வேலை வாங்கினாருங்க. உண்மையே சொல்லணும்னா நைட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மனுஷன் போய் தூங்கினார். சும்மாலாம் கிடையாது, அவர் நல்லா தான் பண்ணாரு. கம்பேர் டு அதர் கேப்டன்ஸ் இந்த கேப்டன் மட்டும் தான் நைட்டு எல்லா டீமும் வேலை செஞ்சிருக்கானான்னு செக் பண்ணிட்டு போனது கானா வினோத். அவர் மட்டும் தான் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு போனார், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சான்ட்டு. மற்ற கேப்டன்லாம் சீக்கிரமா போய் தூங்கிடுவாங்க, பண்ணுவாங்களா பண்ணலையான்ட்டு. ஆனா இவர் அப்படி கிடையாது, எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் போனாரு. அந்த ரீதியில அவர் பாராட்டணும். அடுத்து வந்து ஏதோ ஒரு ட்ரிம்மர் மேட்ரு, ஏதோ ஒரு கேஸ் வந்திருக்குது மக்களே. ட்ரிம்மர் மேட்ரு ஆதிரை கானா வினோத்துக்கு ஏதாவது ட்ரிம்மர் சம்பவம் ஏதாவது நடந்திருக்கான்னு நான் பார்க்கல எபிசோட்ல. மேபி இன்னைக்கு எபிசோட்ல வருதோ, அந்த ஃப்ரைடே நிகழ்வுகள்ல வருதோ என்னமோ எனக்கு தெரியல. அதுல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆதிரை வந்து அதை ஏதோ கம்ப்ளைண்டா வச்சு அதை ஏதோ கானா வினோத்துக்கு ரோஸ்டா போயிருக்குன்றதான் தகவல் கேள்விப்பட்டோம். ஸோ ஆதிரை கானா வினோத், இதுல ஆதிரை வந்து தெரியும், கானா வினோத் மேல ஆல்ரெடி பல கான்ல இருக்காங்க. அது எப்படா சான்ஸ் கிடைக்கும்ன்ற மாதிரி பார்த்து போட்டு விட்டு முடிச்சு விட்டாங்களா எனக்கு தெரியல. இந்த ஒரு இடத்துல ரோஸ்ட் வாங்கியிருக்கார். அதுக்கப்புறம் விஜேஎஸ் வந்து பாராட்டி இருக்காராம். இந்த ரெண்டு இடத்துல வந்து என்னதான் ரோஸ்ட் பண்ணாலும் கேப்டன்சி சூப்பரா தான் பண்ணியிருக்கீங்க, பயங்கர தான் பண்ணியிருக்கீங்க கானா வினோத், நல்லா தான் இருந்துச்சு உங்களுடைய கேப்டன்சி அப்படின்ற மாதிரி கானா வினோத்துக்கு பாராட்டுமே கிடைச்சிருக்குது மக்களே. நீங்க ரோஸ்ட் மட்டும் நினைச்சிடாதீங்க, அதுவும் இருந்திருக்கு, பாராட்டும் கிடைச்சிருக்கு. சூப்பரான கேப்டன்சின்னு ஒட்டுமொத்த வீடுமே ஒத்துக்குச்சு, விஜேஎஸும் ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் என்ன அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. நீங்க ஃபீல் பண்ணாதீங்க கானா வினோத் ஃபேன்ஸ் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அடுத்து அந்த வேலை செய்யாத மேட்ரு நீங்க ப்ரோமோ த்ரீல பார்வதிக்கு பாத்தீங்களா, அதை வச்சு கம்பேரிசன் போய் அரோராக்கு ஒரு அரோராவை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. அரோரா வேலை செய்யல, ஒழுங்கா பண்ணலன்ற மாதிரி அங்க ஒரு டிஸ்கஷன் மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்திருக்குது போல. அரோரா வேலை செஞ்சிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி விஜேஎஸ் வந்து அரோராக்காக பேசி அங்க நியாயத்தை நிலைநாட்டிய தருணத்தை நம்ம இன்றைய எபிசோடில் பார்க்க போகிறோம்ன்றதான் தகவல் வருது. அப்படியா சொல்றீங்க? ஆமா அப்படிதான் சொல்றோம் அப்படின்றதான் நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ அந்த கேட்டகரியில இதுவும் ஒரு பக்கம் கிடைச்சிருக்கு. சூப்பரா. ஆ அடுத்து திவ்யாவுக்கும் ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு. அந்த நியாயம் எங்கன்னா, நம்ம விக்ரம் இருக்கார்ல, விக்ரம் அவர் எழுந்து அந்த ஒரு மாத்தி பேசியிருப்பாங்க. அந்த சாண்ட்ரா வந்து திவ்யாவை பத்தி எவ்வளவு பின்னாடி பேசியிருக்காங்க. அதுல விக்ரம் கிட்ட போயிட்டு அவங்களுக்கு தலைவலியே இல்லை, கனி ஜெயிலுக்கு போகாதனால தான் போனாங்கன்ற ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வந்து இங்க போட்டு விட்டுருப்பாங்க. அதே விக்ரம் என்ன பண்ணியிருப்பான், சாண்ட்ரா கிட்ட போய் இது கனி கிட்ட போய் பேசிட்டு அதுக்கப்புறம் திவ்யா கிட்ட பேசி கிளாரிபிகேஷன் வாங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ விக்ரமுக்கு தெரியும், சாண்ட்ரா தரப்பும் தெரியும், திவ்யா தரப்பும் தெரியும். அந்த இடத்துல விக்ரம் வந்து சாண்ட்ரா சொன்னதை போட்டு உடச்சிட்டு அது வந்து விஜிஎஸ் டிபேட் பண்ணி சாண்ட்ரா மாத்தி பேசியிருக்கேன் சார் அப்படின்றத வாய்க்கு மூலியமா ஒத்துக்கிட்டாங்களாம். ஸோ நான் தான் தப்பா பேசிட்டேன், மறந்து ஞாபக மரத்தில் பேசிட்டேன். அவங்களுக்கு ஞாபக மறதிலாம் இல்லை, எல்லாம் நல்லா மெமரி தான். திவ்யாக்கு எதிராக ஒரு அஜெண்டா செட் பண்ணணும்னு முயற்சி பண்ணாங்க, திவ்யாக்கு எதிராக திருப்பி விடணும்னு ட்ரை பண்ணாங்க. அது கடைசியில திவ்யா கிட்ட கிளாரிபிகேஷன் வாங்கிட்டதுக்கு அப்புறம் அது ஆப்பா மாறி இப்போ அந்த இடத்துல திவ்யாக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு. திவ்யா நீங்க கரெக்டாக தான் இருந்திருக்கீங்க, சாண்ட்ரா தான் உங்களை பத்தி தப்பான ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்கன்றது திவ்யாக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கிடைச்சிருக்கு. ஓகே, அடுத்து யார் யாரை ஓவர்டேக் பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க போல. இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த தகவல்கள் அப்படின்றது அரங்கில் இருந்து வந்த நபர்கள் சொன்னது. அதை உங்ககிட்ட கன்வே பண்ணிட்டேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.